அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டாக்டர் பரமேஸ்வரன். பொதுநல மருத்துவரும் சர்க்கரை நோய் மருத்துவராகவும் இருக்கேன். இன்னைக்கு ஃப்ளூ எல்லா பக்கமும் அதிக அளவுல பரவிட்டு இருக்கிறது ஃப்ளூ. இந்த ஃப்ளூ தான் நம்ம சீசனல் ஃப்ளூ அப்படிங்கிறோம். இன்ஃப்ளூயன்சா வைரஸ்னால வரக்கூடியது. இது ஒரு வைரஸ் தொற்று. பொதுவா யாரெல்லாம் அதிகமா பாதிக்கும் அப்படின்னு பார்த்தா எல்லாத்தையுமே பாதிக்கும். ஆனா குழந்தைகளையும் சர்க்கரை நோயாளிகளையும் அதிக அளவுல பாதிக்கும். என்ன மாதிரி சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை வலி வரும், காய்ச்சல் விட்டு விட்டு அடிக்கும், இருமல் இருக்கலாம், உடம்பு டயர்டா இருக்கலாம், சாப்பாடு கம்மியா இழுக்கும். இதெல்லாம் தான் இதனுடைய சிம்டம்ஸ். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, காய்ச்சல் விட்டு விட்டு அடிச்சதுன்னா, ரெண்டு நாளைக்கு மேல அடிச்சதுன்னா உங்க டாக்டரை கண்டிப்பா பார்க்கணும். சர்க்கரை நோயாளிகள் பேலன்ஸ் டயட் எடுத்துக்கணும். இம்யூனிட்டியை டெவலப் பண்றதுக்காக கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கும் பொழுது இந்த ஃப்ளூல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். குழந்தைகளை இந்த நேரத்துல எங்கேயும் கூட்டிட்டு போகாதீங்க. ஹோம்மேட் ஃபுட்டு கொடுங்க, வீட்டுல வச்சு பாருங்க. இதுதான் ரெமடிஸ். வாய்ப்புக்கு நன்றி.